ஹலோ எவ்ரிவான், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளுதல் திறன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம புரிஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? எப்படியும் அவங்க கொடுத்துருக்கிறத நம்ம வந்து எடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது வந்து கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து அது வந்து நம்ம எப்படியும் அங்கே ஒரு பேரா கொடுத்தா அதில் வந்து நம்ம எழுதிடுவோம். பட் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அது கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, செய்தித்தாள், thalaiyankam, முகப்பு செய்தி, அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள், இவற்றை வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். ஸோ நமக்கு வந்துட்டு அது என்ன அப்படின்னு கான்செப்ட் தெரிஞ்சாதான் வந்துட்டு ஒரு பத்தி கொடுத்து ஆன்சர் கேட்டாலோ இல்லை இது ரிலேட்டடாக கொஷின்ஸ் கேட்டாலோ நம்மளால் எழுத முடியும், சரிங்களா? இங்கே கொடுத்துருக்க இந்த நாலுமே வந்து செய்தித்தாள் ரிலேட்டட் தான், சரிங்களா? நியூஸ் பேப்பரில் வர நியூஸஸ் பற்றி தான் இது எல்லாமே, சரிங்களா? ஃபஸ்ட்டு செய்தித்தாள் அப்படிங்கிறதுக்கு செய்தித்தாள் உருவாகிற வரலாறு, இதழ்களோட பங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லெசன் நம்ம வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்குது, சரிங்களா? இதழ்களின் பங்கு அப்படிங்கிற லெசன் வந்து அட்வான்ஸ் தமிழ்லையும், செய்தித்தாள் உருவாகிற வரலாறு அப்படிங்கிற ஒரு லெசன் வந்து 8th old புக்லேயும் இருக்குது. அடுத்தது thalaiyankam அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? அது ஒன்றும் இல்லை, ஹெட்டிங் தான். ஃபஸ்ட் பேப்பரில் வர ஃபஸ்ட்டு ஹெட்டிங் தான் வந்து thalaiyankam. இதை வந்து இங்கிலீஷில் எடிட்டோரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதிரி பேசிக்காக thalaiyankam அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி மட்டும் இருக்கும் ஸ்கூல் புக்கில். அண்ட் ஆல்சோ thalaiyankam அப்படிங்கிறத பற்றி ஒருத்தர் வந்து ஒரு கட்டுரை மாதிரி எழுதியிருப்பார். அது அட்வான்ஸ் tamil புக்கில் கொடுத்துருக்காங்க. டிஎஸ் சொக்கலிங்கம் அப்படிங்கிறவர் வந்துட்டு thalaiyankam அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதையும் நம்ம படிச்சுக்கலாம். இது இல்லாமல் நான் அவுட் சோர்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸ், சரிங்களா? தலையங்கம்னா என்ன, தலையங்கத்தோட வகைகள், இது எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன், சரிங்களா? அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னா முகப்பு செய்திகள், சரிங்களா? நியூஸ் பேப்பரில் ஃபஸ்ட் பேஜில் வர செய்திகள் தான் முகப்பு செய்திகள். அதை பற்றி அதோட டெஃபினேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும், அதோட ரூல்ஸ் வகைகள் இது என்ன அப்படிங்கிறதையும் நான் அவுட் சோர்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? அடுத்தது இதே போல் அரசு சார்ந்த செய்திகள், சரிங்களா? நம்ம நியூஸ் பேப்பரில் இடம்பெறதுல அரசு சார்ந்த செய்திகள், அதை பற்றின ஒரு டெஃபினேஷனும் அதோட அர்த்தமும் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதுவும் வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து கலெக்ட் பண்ணது தான், சரிங்களா? இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிரும். சரி, ஓகே, இதுதான் கான்செப்ட் அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் இங்கே வந்துட்டு பத்தி கொடுத்த ஆன்சர் கேட்டாலோ, இல்லை நார்மலாக கொஷின்ஸ் இந்த ரிலேட்டடாக கேட்டாலோ, இல்லை ஏதாவது ஒரு பேராகிராஃப் கொடுத்து இதில் எது thalaiyankam எது முகப்பு செய்தி இப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? இவற்றை வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதை நம்ம படித்து நம்ம இது கான்செப்ட் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது நம்ம வந்துட்டு ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து டாபிக் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கும், நீங்கள் ஒரு தடவை நல்லா படிச்சுக்கோங்க. இது இல்லாமல் செய்தித்தாளோட வடிவமைப்பு வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவுட் சோர்ஸ்லேருந்து ஒரு மெட்டீரியல் கலெக்ட் பண்ணியிருந்தேன். அதுவும் நான் உங்களுக்கு பிடிஎஃப்லேயே மெர்ஜ் பண்ணி கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் வந்து பெருசாக தான் இருக்கும், இது ஃபுல்லாக நீங்கள் படிச்சுக்கோங்க. அதே போல் இதில் லாஸ்ட்டாக கட்டுரைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுவுமே செய்தித்தாளில் வர கட்டுரைகள் ரிலேட்டடான கொஷின்ஸ் தான். வந்து இங்கே பேசிக்காக கட்டுரைகள் எப்படி எழுதணும் அந்த கான்செப்ட் மட்டும் கொடுத்துருப்பேன், சரிங்களா? செய்தித்தாளில் வர கட்டுரை ரிலேட்டடாக ஏதாவது நோட்ஸ் கிடச்சிது அப்படின்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மற்ற 4 டாபிக் இருக்குது பார்த்தீங்களா, செய்தித்தாள், thalaiyankam, முகப்பு செய்தி, அரசு சார்ந்த செய்திகள், இந்த 4 கான்செப்ட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே இருக்கும். இதை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே நல்ல ஐடியா உங்களுக்கு கிடச்சிரும். இதோட லிங்க்கை நான் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டெலகிராம்லேயும் கொடுக்குறேன், படிச்சு பாருங்கள்.